நடிகர் அருண் விஜய்க்கு திருப்புமுனையா அமைந்த படம்னா அது கௌதம் மேனன் இயக்கத்துல அஜித் குமார் நடித்து வெளியான என்னை அறிந்தால் படம் தான். இந்த ஆண்டு ஜனவரி மாதம் வெளியான வணங்கான் படத்துல கூட சூர்யா நடிக்க தயங்கி வெளியேறிய நிலையில நடிப்புக்காக எந்த உச்சத்தை வேணாலும் தொடரலான்னு நடிச்சிருப்பாரு. இந்த நிலையில அஜித்தோட குட் பேட் அக்லி படத்துக்கு போட்டியா இந்த ஆண்டு ஏப்ரல் பத்தாம் தேதி வெளியாக இருக்க தனுஷோட இட்லி கடை படத்துலயும் அருண் விஜய் இணைஞ்சிருக்காரு. அவர் இந்த படத்துல இணைஞ்சிருக்கும் அட்டகாசமான போஸ்டரை நடிகர் தனுஷ் வெளியிட்டிருக்காரு. ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்துல அஜித் குமார், த்ரிஷா, பிரசன்னா, அர்ஜுன் தாஸ் உள்ளிட்ட பலர் நடிப்புல உருவாகி இருக்கும் குட் பேட் அக்லி திரைப்படம் வெளியாகுது. பொங்கலுக்கே அந்த படம் வெளியாகும்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில விடாமுயற்சி படத்தோட தாமதம் காரணமா அந்த படமும் தள்ளி போயிருக்கு. அஜித் படத்துக்கு போட்டியா வரும் வாரம் தமிழ்ல எந்த ஒரு படமும் வெளியாகாத நிலையில குட் பேட் அக்லி படத்துக்கு போட்டியா தனுஷோட இட்லி கடை படத்தை இயக்கியிருக்காரு. இன்னைக்கு வெளியான அறிவிப்புலையும் ரிலீஸ் தேதியை கொட்டை எழுத்துல போட்டு ஏப்ரல் பத்தாம் தேதி கிளாஷ் உறுதின்னு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நடிகர் அருண் விஜய் தொடர்ந்து நல்ல கதைகளை தேர்வு செஞ்சு நடிச்சு வந்துட்டு இருக்காரு. ஆனாலும் அவருக்குன்னு சோலோ வெற்றி பெரிதா கிடைக்கிறது இல்ல. இந்த நிலையில தனுஷ் இயக்கத்துல உருவாகி வரும் இட்லி கடை படத்துல முக்கிய கதாபாத்திரத்துல அவர் இணைஞ்சிருக்கிறதா அறிவிப்பை சற்று முன் தனுஷ் தன்னோட ட்விட்டர் பக்கத்துல வெளியிட்டிருக்காரு. தனுஷ், நித்யா மேனன், அருண் விஜய், ராஜ்கிரன்னு காம்பினேஷனே அல்லதுன்னு சொல்றாங்க. இட்லி கடைன்ற டைட்டிலை பார்த்ததுமே ரசிகர்களுக்கு ராயன் படத்துல வராத மாதிரி ஃப்ரைட் ரைஸ் கடை நடத்திட்டு இருக்க தாதா மாதிரி இந்த படத்துலயும் இட்லி கடை நடத்திக்கிட்டே தனுஷ் சம்பவக்காரரா இருப்பாருன்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில அருண் விஜய் பாக்ஸிங் கிளவுஸோட ரிங்கில் இருக்கிறத பார்த்து அவருக்கு உதவியாளராக தனுஷ் இருப்பதையும் பார்த்த ரசிகர்கள் இட்லி கடை படம் பாக்ஸிங் கதையான கேள்வியும் எழுப்பியிருக்காங்க. M Kumaran son of Mahalakshmi, Badri படங்களை போல அருண் விஜய்க்கு அடிபட்டு விட தனுஷ் பாக்ஸரா மாறி எதிரிங்களை பந்தாடுற மாதிரி தான் கதை இருக்குமோ அப்படின்லாம் யூகங்கள் தட்டி வந்துட்டு இருக்கு. தனுஷ் இயக்கத்துல வெளியான ராயன் படத்துக்கே கடுமையான விமர்சனங்கள் குவிஞ்சு வந்த நிலையில இட்லி கடை படம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்க ரசிகர்கள் ஏப்ரல் பத்தாம் தேதி வரை காத்திருந்ததா ஆகணும்.